சொர்க்கத்தை வாக்களிக்கிறாங்க? மறுமையில வெற்றி பெறுவதற்கான வழிமுறை எதை சொல்லிக் கொடுக்குறாங்க? மக்கள் தண்ணி கஷ்டப்படுறாங்க, அதை பத்தி சிந்திக்கிறோமா? எத்தனை ஊர்கள்ல மக்கள் 7 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் குடத்தை தூக்கிட்டு போற காட்சியை பாக்குறீங்க. அந்த ஊர்ல முஸ்லீம் தனவந்தர்கள் இல்லையா? பணக்காரங்க இல்லையா? நீ என்ன பண்ணு, ஏன் ஒரு போர் போட்டு கொடுக்கலாமே? தண்ணீர் அவங்களுக்கு அந்த மக்களுக்கு கிடைப்பதற்காக வேண்டிய அரசாங்கம் என்னைக்கு தண்ணி தொட்டி கட்டுறது, எப்ப தண்ணி கனெக்ஷன் கொடுக்கிறது என்று யோசித்து ஏன் ஒரு செல்வந்தன் செய்யக்கூடாது? அது நன்மைகளை வாரி அள்ளக்கூடாது, அள்ளி தட்டி கொள்ளக்கூடாது. இப்படி எல்லாம் செய்ய சொல்லி என்ன செய்யுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்துற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி தண்ணி கொடுக்கிறது, உணவு கொடுக்கிறது, உடை கொடுக்கிறது. எத்தனை கிழிஞ்ச சட்டையை போட்டுட்டு இருக்கிறான். நமக்கு நம்ம அடுக்கி வச்சுக்கிற பீரோல அடுக்கி வச்சுக்கிற ஆடைகளையும் பாருங்க, தெருவுல படுத்துக்கிற மக்களையும் பாருங்க. ஒரு மூட்டையை தூக்கிட்டு வர்றான், இதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இருக்காது. கிழிஞ்ச சட்டை, சட்டையில ஏழு ஒட்டு. இந்த காலத்துல ஒட்டு போட்ட சட்டையெல்லாம் போடுற அளவுக்கு ஒரு மனுஷன் இருக்கலாமா? தாறுமாறா துணிகள்லாம் இருக்கக்கூடிய பழையதை கூட காசுக்கு விற்கிறான் பாருங்க. பழசு போட்டு போட்ட முறையை தூக்கி போட்டு போற யாருக்காவது கொடுத்து போலாமா இல்லையா? அதை போட்டு பாத்திரம் வாங்கத்தான் நினைக்கிறானே தவிர, சரி நம்ம பயன்படுத்திட்டோம், இது இந்த கிழிஞ்ச சட்டை போட்டு எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, இதை போட்டு பாத்திரம் வாங்கி அவ்வளவு சீப்பா அவ்வளவு அற்பமா போகணுமா? இது என்ன செய்வோம் நம்ம? அவன் என்ன செய்வான்? பாத்திரத்துக்கு போட்டவன் பாத்திரத்தை உங்களுக்கு தந்துட்டு இந்த பழைய சட்டையை புதுசு மாதிரி செலவு பண்ணி அயன் பண்ணி தேய்ச்சி வெட்டிக்கிட்டு புதுசு மாதிரி சொல்லி ஏழை ஏழு வித்துட்டு போயிடுறான். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம என்ன பண்ணணும்? கொடுக்க நினைக்கிறோமா? உடை கொடுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த செய்தி நம்ம ஏற்கனவே கூட சொல்லி இருக்கிறோம். வேற ஒரு விஷயத்துக்கு அவன் இந்த அத்வைதம் அல்லாதான் மனுஷன் மனுஷன் தான் அல்லாங்கிறானே, அவனுக்கு மறுப்பாக சொல்லி இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள் அல்லாஹ் கூப்பிட்டு கேட்பான். என்ன கேட்பான்? வாப்பா, நான் உனக்கு பசிக்குன்னு வந்து எனக்கு சோறு தந்தியா? தாகமா இருக்குன்னு கேட்ட தண்ணி தந்தியா? நோய்வாய்ப்பட்டிருந்தேன் நோய் விசாரிக்க நீ வந்தியா? நான் ஆடை இல்லாம இருந்தேன் எனக்கு ஒரு ஆடையை தந்தியா என்று அல்லாஹ் கேட்பானா? மனுஷன் என்ன சொல்லுவான்? அப்படிலாம் நீ இருக்கலைன்னு கேட்கவும் இல்லை, அந்த இல்ல மறுக்கவும் இல்லையாமானா. அடே நான் வரலடா, ஒரு ஏழை வந்தானா சோறு கேட்டானா இல்லைன்னு விரட்டி விட்டியா? ஒரு குளியில நடங்கிட்டு வந்தானா அவனுக்கு ஆடை இல்லைன்னு சொன்னியா? ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டு கேள்விப்பட்டியா அவனை போய் பார்க்க மாட்டேன்னு சொன்னியா? அடே அவனுக்கெல்லாம் கொடுத்துருந்தா என்னையும் அங்க பார்த்திருப்ப, எனக்கு கொடுத்துதான் நான் நினைச்சிருப்பேன். அப்ப Islam என்ன பண்ணுது? இறைவன் எதுல சந்தோஷப்படுகிறான் என்று கேட்டால், கடவுளுக்குன்னு என்னென்னத்தையும் செய்யறீங்க, பெரிய பெரிய தவம் செய்யறீங்க, உடம்பை வருத்தி கொள்றீங்க, கஷ்டப்படுறீங்க, அதெல்லாம் நீ செய்யாத. கடவுளை திருப்திப்படுத்த உனக்கு ஆசையாக இருந்தால் ஏழையை திருப்திப்படுத்து. சோறு இல்லாதவனுக்கு சோத்தை கொடு, தண்ணி இல்லாதவனுக்கு தண்ணியை கொடு, டிரெஸ் இல்லாதவனுக்கு ட்ரெஸ்ஸை கொடு, நோயாளிக்கு தேவையான உதவிகளை செய்யி என்று Islam எப்படி வருது? அவனுக்கு கொடுத்திருந்தா எனக்கு கொடுத்த நான் எடுத்திருப்பேன், இதை விட வேற என்ன இறைவனை திருப்திப்படுத்து? அப்ப இறைவனை எதுல திருப்தி அடைகிறான்? அவனுடைய படைப்பினங்களை மகிழ்விக்கிற வகையில் இவன் நடந்து கொள்கிறானோ அவன் விஷயத்தில் தான் இறைவனை திருப்தி அடைகிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியாக அது செய்கிறது. அதே மாதிரி வந்து இந்த குற்றங்களுக்கு பரிகாரம் இருக்குது இல்லையா? அந்த பரிகாரம் செய்யும் போது அடிமைகளை விடுதலை செய்ய சொன்ன மாதிரி அடிமைகளை விடுதலை செய்ய ரொம்ப காஸ்ட்லியானது, ரொம்ப அதிகமான ரூபாய் இருந்தா தான் விடுதலை செய்ய முடியும். அந்த அளவுக்கு உனக்கு சக்தி இல்லை என்று சொன்னால் நீ என்ன பண்ண? சோறு கொடு. உதாரணமா ரமலான் மாசம், இந்த மாசம் நோன்பு வைக்க வேண்டி இருக்கிறது. நோன்பு வைக்க முடியாத வயசான ஒரு ஆளா இருக்கிறாரு, நோன்பு வைக்க முடியாத ஒரு பெரிய நோய்க்காரரா இருக்கிறாரு. இந்த நோய்க்காரர் என்ன பண்ணணும்?
அந்த நோய்க்காக நோன்பு விட்டுணும். நோன்பு விட்டுட்டு இறைவன் வசதியை தந்திருப்பானே ஆனால் அந்த ஒரு நோன்புக்கு ஒரு ஏழைக்கு உணவு கொடு. நோன்புங்கிற அல்லாஹ்வுக்கு செய்யற கடமை, அதை நீ செய்ய முடியல என்று சொன்னா என்ன பண்ணு? அந்த மனுஷனுக்கு சோத்த போடுறா, நீ எனக்கு நோன்பு வச்சு நடத்த முடியாங்கிறான் அல்லாஹ். மனுஷனுக்கு ஒரு நாள் சோறு கொடுத்தா என்ன ஆயிடுதான்? அல்லாஹ்வுக்கு நீ நோன்பு வச்சு அர்த்தங்கிறான். எப்படிப்பட்ட மார்க்கம் பாத்தீங்களா? மனித நேயத்தையும் இந்த அதாவது சமூக சேவைகளையும் மக்களுக்கு உதவுறதையும் இவ்வளவு அற்புதமா எங்கேயாவது சொல்ல முடியுமா? ஒரு மனிதர் வந்து வேணுமென்றே நோன்பை முறிச்சிடுறாரு. நோன்பு வச்சுட்டு முறிக்க கூடாது. மறதியா முறிச்சால் அது பிரச்சனை இல்லை. வேண்டும் என்று நோன்பு தான் என்று தெரிந்து கொண்டே நோன்பு முறிச்சார்னு சொன்னா அவருக்கு என்ன கடமை? ஒரு நோன்பு வேண்டும் என்று முறித்தால் தௌமு சஹரைனி முத்ததாபி ஐனி, 2 மாதங்கள் தொடராக நோன்பு வைக்கணும், 60 நாள் நோன்பு வைக்கணும், 2 மாசம் நோன்பு வைக்கணும்னு மார்க்கம் சொல்லுகிறது. அப்ப 2 மாசம் நோன்பு வைக்கணுங்கிற முடியாட்டி என்ன செய்யணும்? 60 ஏழைக்கு உணவு கொடு. ஒரு நோன்பை நீ முறிச்சதுக்கு என்ன பண்ணணும்? வேணும்னு முறிச்சிக்கல, அதுக்கு பிராயச்சித்தம் என்னன்னு 60 நோன்பு வை, இல்லைன்னா 60 ஏழைக்கு உணவு கொடு என்று இந்த மார்க்கம் கட்டளை. அதுவும் இல்லை முடியாம ஒருத்தன் இருந்தான்னு சொன்னா அவனுக்கு ஒண்ணும் இல்லை, அது ஒரு விஷயம். இது ஏழுமையானால் உனக்கு 60 நாள் நோன்பு வைக்க ஏழுமானால் அதை செய்ய, அது முடியாது என்று நீ சொன்னியானால் 60 ஏழைக்கு உணவு கொடு என்று சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். செஞ்ச சத்தியத்தை ஒருத்தன் முறிச்சிட்டான். முறிச்சிட்டான் என்ன பண்ணனே? 10 ஏழைக்கு உணவு கொடு, இல்லைன்னா 10 ஏழைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடு, 10 ஏழைக்கு தாம் அசரத்தி மசாக்கின், 10 ஏழைகளுக்கு நீங்கள் உணவளிக்க வேண்டும். மின் ஔசத்தி மாத்து தெய்முன் அகலிக்கும். என்ன ஏழைன்னா பழைய சொத்து கொடுக்க கூடாது. உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் வழங்கக்கூடிய உணவுகளிலே நடுத்தரமான உணவு, அதுக்காக பிரியாணி கொடுக்கிற அவசியம் கிடையாது. நார்மலாக உங்களுடைய அன்றாட உணவு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உணவிலிருந்து நீங்கள் அந்த ஏழைகளுக்கு நீங்கள் உணவளிக்கணும். 10 பேருக்கு ஒரு சத்தியத்தை முறிச்சிட்டோம்னு சொன்னா சத்தியமா நான் செய்வேன், சத்தியமா அதை நிறைவேற்றுவேன் நேர்ச்சை பண்ணிவிட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டோம் என்று சொன்னால் என்ன பண்ணணும்? 10 ஏழைக்கு உணவு கொடு. அப்ப இந்த உணவுலாம் யாருக்கு? அல்லாவுக்கா? இது யாருக்கு போய் சேருது? மனுஷனுக்கு. எந்த மனுஷனுக்கு? ஏழை மனுஷனுக்கு. அப்ப ஏழை சாப்பிடுறத அல்லாஹ் வந்து தனக்குரியதா எடுத்துக்கிறான். எப்படிப்பட்ட மார்க்கம் இது? அப்ப மனுஷன் நல்லா இருக்கிறதுக்கு தான் அந்த மார்க்கம். இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நீ மாத்திர சுயநலவாதியா இருக்கக்கூடாது. உன்னை சுத்தி இருக்கிற மனுஷன் அல்ல, அவனும் சிரமம் இல்லாமல் இருக்கணும், அவனும் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் கூட மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ உசுரோட இருக்கும்போது நன்மைகள் எல்லாம் செய்கிறாய், நீ செத்த பிறகு உனக்கு நன்மை செய்ய முடியுமா? நான் உயிரோடு இருக்கும்போது எந்த நன்மையும் செய்ய முடியும்? நான் மண்டை போட்டா செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்ப நான் மரணித்த பிறகு எனக்கு நன்மை வராத என்ன செய்யணும்? நிலையான தர்மம் செஞ்சுட்டு போடாங்கிறாங்க. நிறைய நிலையான தர்மம் என்ன அர்த்தம்? அவன் இறந்த பிறகும் அது நின்று அதுல மக்கள் பயன்படுவார்களே ஆனால் அதுக்கு பேர் நிலையான தர்மம். நான் ஒரு கிணறை வெட்டிட்டு மரணித்து விடுகிறேன். நான் மரணித்த பிறகு அந்த கிணத்துல நீங்க எல்லாம் தண்ணி எடுத்து குடிக்கிறீர்கள். நானே உங்களுக்கு இருந்து தண்ணியை கொடுத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை என்னுடைய மரணத்துக்கு பிறகு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். 100 வருஷம் வரைக்கும் அந்த கிணறு இருக்குமே ஆனால் நான் மரணித்த பிறகு 100 வருஷ காலத்துக்கு எத்தனை ஆயிரம் பேர் லட்சம் பேர் அந்த தண்ணியை பயன்படுத்துகிறார்களோ அந்த நன்மை எனக்கு கிடைக்கும். ஒரு நிழல் தரக்கூடிய ஒரு மரத்தை வளர்த்துட்டு போறான், அந்த மரத்துல யாரெல்லாம் நிழலை பயன்படுத்துகிறார்களோ அந்த நன்மை அவனுக்கு கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாமின் முஸ்லிமின் யக்ரிசு கர்சன், ஒரு மரத்தை நட்டு விட்டு போய் அவ யஸ்ரவு ஜரான், ஒரு பயிரை முளைக்க செய்து விட்டு யாக்குலு மின்ஹு தைருன் அவ் இன்சானுன் அவ் பஹீமத்துன், பறவையோ மனுஷனோ அல்லது ஒரு வாயில்லா ஜீவனோ சாப்பிடுமையானால் இல்லா கானலஹு பிஹி சதகா, அதனால உனக்கு நன்மை கிடைக்கும்டா. அப்ப நீ ஒரு மரத்தை நட்டிட்டு போனா கூட அதுல உனக்கு நன்மை, கிணறு வெட்டிட்டு போனா அது ஒரு நன்மை, ஒரு நிழல் கூட அமைச்சிட்டு போனா அது உனக்கு நன்மை, ஒரு கல்விக்கூடம் கட்டிட்டு போனா அது உனக்கு நன்மை, நிலைத்து நிற்கக்கூடிய தர்மம். அது மாதிரி அந்த மாதிரியான ஒரு குளத்தை தூரத்து போட்டீங்கன்னா அது உனக்கு நன்மை. இந்த மக்கள் எல்லாம் தண்ணி கஷ்டப்படுறாங்கன்னு நாலு இடத்துல ஒரு அடிப்பைப்பை போட்டு கொடுத்து அதை அடிச்சு அந்த மக்கள் தண்ணியை பயன்படுத்தி கொண்டார்கள்னா அது உனக்கு நன்மை. நீ செத்த பிறகு உனக்கு நன்மை. அப்ப நான் செத்த பிறகு நான் ஒரு உலகத்துல செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு காரியமாக எது இருக்கிறது? சதகத்துன் ஜாரியா, நிலையான தர்மம் இருக்கா இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு காட்சி இங்கதான் பார்க்க முடியும். வணக்கம்ங்கிற இடத்துல கொண்டு போய் இந்த மார்க்கம் இதெல்லாம் நிப்பாட்டுகிறது. அதே மாதிரி இது உலகத்துல நம்ம பார்க்கிறோம், திக்கற்றவர்கள் இருப்பாங்க. திக்கற்றவர்கள்னா யாரு? அனாதைகள் திக்கற்றவர்கள், முதியோர்கள் திக்கற்றவர்கள், விதவைகள், முதிய விதவைகள் திக்கற்றவர்கள். அண்ணன் தம்பி எல்லாம் இருந்தா கூட அந்த விதவையை கவனிக்க முடியாது, அந்த மாதிரி கை விட்டுட்டு போயிடுவாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் ஏதாவது செய்யணுமா இல்லையா? யார் செய்வா? அனாதைன்றாலே ஆள் இல்லைன்னு தான் அர்த்தம். அனாதைன்னு தகப்பன் இல்லை, என்ன அந்த குழந்தை என்ன பண்ணு? அது மாதிரி முதியோர்னா இப்ப புள்ளை வந்து ஒண்ணு இல்லாம இருப்பான், இல்லாட்டி புள்ள தரதலையா இருந்து அவங்க தூக்கி எறிஞ்சிட்டு போயிருப்பான். அவங்களை யார் கவனிக்கிறது? அதை பத்தி யாரா கவனம் செலுத்தணுமா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருத்தன் வந்து அனாதைகளை பொறுப்பேற்றுக் கொள்கிறானோ, அனவ காபிருல் யத்தீமி ஹக்கதா, அனாதைகளை பொறுப்பேற்றுக் கொள்ளவனும் நானும் இப்படி இருப்போம். ரெண்டு விரலை சுட்டி காட்டி இந்த ரெண்டு விரல் எப்படி அருகருகே இருக்கிறதோ அது மாதிரி சொர்க்கத்தில் நானும் அவனும் இப்படி இருப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே. அது மாதிரி யார் அனாதைகளுக்காக வேண்டியும் கைப்பெண்களுக்காக வேண்டி விதவை பெண்களுக்காக உழைக்கிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது பண்ணக்கூடிய அறப்போர் செய்யக்கூடியவரை போல அவர் ஆகிறார் என்றெல்லாம் நபிகள் நாயகம் சொல்றாங்களே. இப்ப சமூகத்தை பத்தி எப்படி சிந்திக்குது பாத்தீங்களா? வெறுமனே தொழுகை இபாதத்தை நினைத்துக் கொள்ளாமல் இதுக்கு நீ பாடுபட ஒரு முஸ்லீமா இருந்தா ஏன் அனாதையை பத்தி யோசிக்காம இருக்கிற, ஏன் முதியவர்களை பத்தி யோசிக்காம இருக்கிற, ஏன் விதவைகளை பத்தி யோசிக்காம இருக்கிற, ஏன் வந்து திக்கற்றவர்களை பத்தி யோசிக்காம இருக்கிற? அந்த மாதிரி எல்லாம் கவனத்தில் கொண்டு நீங்கள் செய்ய வேண்டும் என்று கஷ்டப்படுற யாரா இருந்தாலும் நீங்க என்ன செய்யுங்க, உதவிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்ற காட்சியை பார்க்கிறோம். ஒரு முஸ்லீமுக்கு முக்கியமான கடமையில ஒண்ணு என்ன, நோய்வாய்ப்பட்டால் அவனை போய் விசாரிப்பது, விசாரிச்சு அவனுக்கு ஆறுதல் சொல்லி தேவையற்ற உதவிகளை செய்யறது, அந்த மாதிரியான காரியங்கள்லாம் நீங்க செய்யணும். எப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தை நம்ம பார்க்கிறோம். பொதுவாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அறிவுரைகளை சொல்ற எப்படி சொல்றாங்க, மன் கான பி ஹாஜத்தி அஹீஹி கானல்லாஹு பி ஹாஜத்திஹி. ஒருத்தன் நீ நினைக்கலாம், நீங்க நம்ம குடும்பத்துக்கு உழைக்காம அனாதைக்கு உழைக்கணுமோ, விதவைக்கு உழைக்கணுமோ, முதியோருக்கு உழைக்கணுமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம்ல. அதுல என்ன நமக்கு நன்மை நினைக்கலாம்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் கான ஃபி ஹாஜத்தி அஹீஹி, ஒருத்தன் வந்து இன்னொரு மனுஷனுடைய தேவைகள்ல பூர்த்தி செய்வதில் இறங்கி இருப்பானே ஆனால் கானல்லாஹு பிஹாஜத்திஹி, அவன் தேவையை பூர்த்தி செய்யறவரை அல்லாஹ் செஞ்சிட்டு இருப்பான். அட நீ அவனுக்கு உழைக்க போயிட்டியா, உனக்கு அல்லாஹ் உழைக்கிறான், அப்ப இப்படி ஃபெயிலியர் ஆவ நீ. அப்ப நீ அடுத்தவனுக்கு உழைத்தாயானால் உன்னுடைய காரியத்திற்கு யார் பொறுப்பு? அல்லாஹ் பொறுப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இதெல்லாம் தூண்டி என்ன செய்யறாங்க? சமூக சேவை செய்ய மக்களுக்கு பாடுபடு. அதே மாதிரி மன் ஃபர்ரஜான் முஸ்லிமின் குர்பத்தன், ஒரு முஸ்லீம் கஷ்டப்படுறான், அந்த கஷ்டத்தை வந்து ஒருத்தன் நீக்கி வைப்பானே ஆனால் மறுமை நாள்ல வர்ற கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குவான். அப்ப உலகத்தை ஒருத்தன் கஷ்டப்படுறான், சிரமப்படுறான், ஒரு நோயாப்பட்டிருக்கிறான், துன்பப்படுறான், வேதனைப்படுறான், அந்த வேதனையை போய் நம்மளால் நீக்க முடியாத நிலையில இருக்கிறோம். அப்படி இருக்குமே ஆனா என்ன செய்யணும்? போய் அவன் கஷ்டத்தை நீக்கணும். இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டான், ரத்தம் தேவைப்படுது, எவன் கொடுக்குறான்? இன்றைக்கு ரத்த தானத்திலேயே தமிழகத்துல 3 வருடங்களாக முதலிடத்துல நம்ம ஜமாத் வந்து கொண்டிருப்பது காரணம் என்ன?